ஒரு திருக்குறள் பார்ப்போமா? இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நீர் இல்லாமல் வாழவே முடியாது இல்லையா? அதுக்கு தான் வான் சிறப்புங்கிற ஒரு அதிகாரத்தை வள்ளுவர் அழகாக தந்திருக்கார். இதில் இந்த மழைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராருன்னு பாருங்களேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. என்ன துப்பு துப்புன்னு வருதே அப்படின்னா, இந்த துப்பு என்பது மழை. மழையானது உண்பவர்களுக்கு நல்ல உணவுப் பொருட்களை எல்லாம் பயிற்றுவித்து தருகிறது, விளைவித்து தருகிறது. உணவுப் பொருள்களை எல்லாம் விளைவித்து தருகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த மழையானது எல்லோருக்கும் ஒரு உணவாகவும் பயன்படுகிறது. அதுதான் குடிநீராகும் இல்லையா? அதனால தான் அழகா சொல்றார், மழை உணவுப் பொருள்களை தருவதோடு தானியங்களை தருவதோடு நமக்கு உணவாகவும் பயன்படுகிறதே. அதனால்தான் அழகாக துப்பாக்கி அப்படின்னார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஏன் இத்தனை தரம் துப்பாய துப்பாய சொல்றேன்னா, அதற்கான தெளிவான பொருளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.